சின்சியராக வேலை செய்கிறது என்னென்னா மூணு காரியங்கள். ஒன்று, கர்த்தர் பார்க்குறாருன்னு நினச்சி வேலை செய்யுங்க, கர்த்தருக்கென்றே செய்யுங்க, கர்த்தரே உங்கள் எஜமான்னு நினச்சி செய்யுங்க. மூணாவது, கர்த்தரே ஊதியத்தை தர்றாரு, கர்த்தரிடத்திலே பலன் உண்டாகிறதுன்னு நம்புங்க. இதான் மூணு சின்சியராக வேலை செய்கிறதுனா இந்த மூணு அர்த்தங்கள். எல்லாரும் சொல்லுவோம், கர்த்தருக்கென்றே செய்ய வேணும், கர்த்தருக்கென்றே வேலை செய்கிறேன், கர்த்தர் பார்க்கிறதுனால் வேலை செய்கிறேன், கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு பலன் கிடைக்கிறது. இந்த மூணு காரியம் தான் சின்சியராக வேலை செய்கிறதுக்கு அடையாளன்றார். இந்த மூணு காரியத்தின்படி வேலை செஞ்சால், இப்படி சின்சியராக வேலை செஞ்சால் என்ன தெரியுமாகும்? ஒரு பெரிய you are set free to enjoy working, வேலையை சந்தோஷமாக அனுபவிக்கிற ஒரு நிலைமை அங்கே உண்டாகும். ஏன்னா ஏன் வேலையில் சந்தோஷம் இல்லைன்னா, எப்போ என்னத்தை நினச்சிட்டு இருக்கோம்? கர்த்தர் பார்க்குறாருன்னு நினச்சது இல்லை. இந்த பாழா போன இந்த மேனேஜர் இவன் இந்த பொல்லாதவன் என்ன வேலை செஞ்சாலும் ஒத்துக்க மாட்டான், அவன் பார்க்குறானா பார், அவன் பார்க்குறான்னா கொஞ்சம் காட்டணும் அவனுக்கு அப்படின்றது. அவன் பார்த்தானா, ஆமாம் பார்த்தான்ப்பா, நல்லா பார்த்துட்டான், இப்போ வேறு ஊத்துறதை பார்த்துறான், நல்லா செய்கிறத பார்த்தான். அப்புறம் 1ஆம் தேதி வேணா சம்பளம் போட்டு தருவானான்னு பார்க்குறது, போட்டு தரலன்னா அதில் ஒரு கோபம், இவ்வளோ வேலை செஞ்சவன் என்னத்தை கொடுத்தான் பார்த்தியா. இந்த டென்ஷன்லாம் இருக்காது. கர்த்தர் பார்க்குறாருன்னு வேலை செய்கிறோம், கர்த்தர் கூலி கொடுக்குறாருன்னு வேலை செய்கிறோம், கர்த்தருக்கென்றே செய்கிறோம்னா I am now free to enjoy my work. அவன் பார்த்தா பார்க்குறான், கொடுத்தா கொடுக்குறான், பாராட்டினா பாராட்டுறான். எனக்கு என்ன வந்தது? கர்த்தர் பார்க்குறாரு, கர்த்தர் கொடுக்குறாரு, நான் கர்த்தருக்குன்னு செய்கிறேன். இவன் கொடுக்கலன்னா வேற எவனாவது கொடுப்பான், கர்த்தர் என்ன வேற எங்கேயாவது கொண்டு போவார், நல்லா வைப்பார் கர்த்தர். டென்ஷன் ஃப்ரீ ஆகிடுறோம். எத்தனை பேருக்கு டென்ஷன் ஃப்ரீ ஆகணும்? என்ஜாய் பண்ண வேலையை என்ஜாய்மெண்ட்டு உடனே வந்துடும் பாருங்க, ரொம்ப தூரத்தில் இல்லை. அப்படி வேலை செய்கிறவங்க, சின்சியராக வேலை செய்கிறவங்க எப்படி வேலை செய்வாங்க? பயபக்தியோடும் நடுக்கத்தோடும்னு சொல்லிடுது. பயபக்தியோடுன்னா அது தவறான பயம் கிடையாது, நடுங்கிற பயம் கிடையாது, ஒரு பக்தியை பற்றியாக சொல்லுது. ஒரு உங்களுக்கு ரொம்ப பிரியமான ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா வீட்டை நல்லா ஆயத்தம் பண்ணி வீட்டில் அவருக்கு வேண்டியதெல்லாம் வாங்கி வச்சு, நீங்கள் பெருசாக மதிக்கிற ஒரு ஆள், பெருசாக போற்றுற ஆள், ரொம்ப பெருசாக எண்ணுகிற ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு பார்த்து அதெல்லாம் வாங்கி வச்சு அவருக்கு என்னெல்லாம் எப்படியெல்லாம் மரியாதை செய்ய முடியுமோ அப்படி செய்கிறீங்க இல்லையா? வேலை செய்யும்போது தான் அப்படி செய்யுங்கன்றார். ஏன்னா எல்லாத்த காட்டிலும் பெரியவர் அவர், அவர் பார்க்குறார் என்று எண்ணி அப்படி செய்யுங்கன்றார். அதுதான் ரெஸ்பெக்ட் அண்ட் ஃபியர் அல்லது பயபக்தியோடும் நடுக்கத்தோடும் என்று அப்படி எழுதியிருக்குது. இன்னொன்று, சின்சியராக வேலை செய்கிறதுன்னு சொன்னால் உத்தமமாய் வேலை செய்கிறது, இன்டெகிரிட்டி, உண்மையாய் செய்கிறது, அதான் சின்சியராக செய்கிறது, அப்படி செய்வாங்க. இன்னொன்று, மனுஷனுடைய பார்வைக்கல்ல, சிலர் கண் துடைப்புன்றாங்களா அந்த வேலை, கண்ணு துடைப்பு.